ஆகாஷை அடிச்சு உதச்ச செழியனுக்கும் கோபிக்கும் திரும்பி ஆகாஷை ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் வீட்டுக்கு பாக்யா அழைச்சிட்டு வந்து நல்லா முழுசா குணமாகற வரைக்கும் ஆகாஷ் இங்கே தான் இருப்பான், உங்களுக்கு விருப்பம் இருந்தா இருங்க, இல்லைன்னா வெளியில கிளம்பி போயிட்டே இருங்க, நீங்க பண்ணின பாவத்துக்கு நான் பிராய்ச்சித்தம் தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்கியலட்சுமி அங்க செல்வி வீட்டுக்கு போன செழியனும் கோபியும் ஆகாஷை எவ்வளவு அடிக்க முடியுமோ வன்மத்தோட அடிச்சு அங்க ரத்த வெள்ளத்துல அப்படியே விட்டுட்டு வந்து இங்க ஈஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அம்மா இனிமேல் அந்த ஆகாஷ் நம்ம குழந்தை இனியா பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டான், ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆத்திரம் தீர அவனை அடிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு கோபி சொல்றாரு. உடனே ஈஸ்வரிக்கு அப்படியே முகத்துல சந்தோஷம் தாங்க முடியல. உடனே செழியனும் சொல்றாரு, ஆமா பாட்டி, இனிமேல் நீங்க இனியாவை நினைச்சு கவலைப்பட தேவையில்லை, ஏன்னா இன்னைக்கு அடிச்ச அடியில அவன் அவங்க அம்மா கிட்ட குடிச்ச தாய்ப்பால் கூட வெளியில வந்திருக்கும், அந்த அளவுக்கு ரத்தத்தை கக்கிட்டான், இனிமேல் அவன் இனியா பக்கம் கண்டிப்பா தலை வச்சு படுக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது பாட்டி, அதனால நீங்க நிம்மதியா இருங்க அப்படின்னு செழியனும் ஈஸ்வரிக்கு ஆறுதலை சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ஈஸ்வரி ரொம்பவுமே சந்தோஷத்துல இருக்கிறாங்க. அங்க பாக்யாவுக்கு ஆகாஷை இப்படி கோபியும் செழியனும் அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சேர்த்தி இருக்காங்கிற நியூஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வர்ற பாக்யா சரியான ஆத்திரத்தோட வர்றாங்க கோபி மேலையும் செழியன் மேலையும். அப்ப வீட்டுக்குள்ள வந்த பாக்யா சரியான சத்தம் போட்டு, டேய் செழியா எங்க இருக்க, வாடா இங்க அப்படின்னு சத்தம் போடுறாங்க. உடனே ஈஸ்வரி கேட்குறாங்க பாக்யா கிட்ட, ஏய் பாக்யா என்ன இந்நேரத்துக்கு மட்ட மத்தியானத்துல ரெஸ்டாரண்ட்ல இருந்து வந்ததும் இல்லாம என்னமோ பத்திரகாளி மாதிரி ஆட்டம் போடுற, வா செழியான்னு சொல்லி பெரிய சத்தமெல்லாம் போடுற அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. பாக்யா போட்ட சத்தத்துல அங்க ரூம்ல லேப்டாப்ல ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கிற கோபியும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வெளியில வர்றாரு. ஆனா கோபிக்கு தான் மனசுக்கு கண்டிப்பா ஆகாஷை நம்ம அடிச்சதுல தான் கோபப்பட்டு பாக்யா வந்து பேசுறா அப்படிங்கிறத உள் மனசுக்குள்ள தெரிஞ்சாலும் அதை வெளியில காமிக்காம, what happen பாக்யா, ஏன் ஏன் இவ்வளவு பெரிய சத்தம் போடுற அப்படின்னு ஒண்ணுமே தெரியாதவர் போல வழக்கமான இங்கிலீஷ் கலவையில பேசுறாரு கோபி. உடனே பாக்யா சொல்றாங்க, டேய் நீ எல்லாம் ஒரு மனுஷன் அப்படின்னு கோபியை பார்த்து பாக்யா கேட்ட உடனே ஈஸ்வரி உள்ள வந்து பூந்துக்கிட்டே, பாக்யா என்ன கட்டுன புருஷனை நீ வா போன்னு எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ, இதுதான் சான்ஸ்னு பேசுறியா அப்படின்னு திட்டுறாங்க ஈஸ்வரி.
அப்படி ஏ
உடனே பாக்யா சொல்றாங்க, ஈஸ்வரி உன்கிட்ட நான் பேசல, நான் இதோ இங்க நிக்கிறாரே ஆகாஷ அடிச்சு கொலை பண்ண முயன்ற மனுஷ உருவத்துல கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாத மிருகத்தை விட மோசமா நடந்திருக்கிற இந்த கோபிநாத் கிட்டையும் அதோ பக்கத்துல நிக்கிறானே இவரோட மகன் செழியன் கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே செழியன் சொல்றாரு, அம்மா என்னம்மா இவரோட பையன்னு சொல்லிட்டு என்னமோ ஒருமையில பேசுற மாதிரி என்ன பேசுறீங்க? ஏம்மா எதுவா இருந்தாலும் என்கிட்ட நேரடியா கேளுங்க. ஆமா ஆகாஷை நான் அடிச்சேன் இல்லைன்னு சொல்லல. ஏன் அவன் பண்ணுனது தப்பு கிடையாதா? நம்ம குழந்தை இனியா மேல அவன் லவ் பண்றேங்கிற பேர்ல படிக்கிற வயசுல தேவையில்லாத ஆசைய மனசுல வளர்த்தது அவனோட தப்பு தானே. அது மட்டும் இல்லாம அவனோட தகுதி என்ன, நம்ம தகுதி என்ன? அவனை அடிக்காம பின்ன நடு வீட்டுல கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு கொஞ்சுவாங்களா அப்படின்னு கேட்கிறாரு செழியன். உடனே பாக்யா சொல்றாங்க, டேய் வாயை மூடுடா செழியா, என்ன அருகதை இருக்கு உனக்கு ஆகாஷை பத்தி பேசுறதுக்கு? அவன் தங்கமான பையன். ஆனா இந்த வயசுல சாதாரணமா வர்ற பருவ கோளாறுனாலதான் அவன், அதுவும் அவனா வந்து இனியாவை லவ் பண்றேன்னு சொல்லி ஒரு நாளும் நின்னது கிடையாது. எங்க அந்த இனியா? ஏய் இனியா வாடி இங்க வெளியே, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீதான். இப்ப ஆகாஷ் எந்த நிலைமையில இருக்கான் தெரியுமா? ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் உன்னால தானே உயிருக்கு போராடுற நிலைமையில இருக்கான். பாவம் அவனோட அம்மா செல்வி எவ்வளவு பரிதவிச்சு போய் ஹாஸ்பிட்டல்ல அழுது உட்காந்துருக்கான்னு தெரியுமா? சீ, நீங்க எல்லாருமே இந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தர் மேல கூட எனக்கு ஒரு ஈவு இரக்கமே இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு முடிவே எடுக்கிற அளவுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துல எனக்கு பாடம் புகட்டிட்டீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாக்யா. உடனே கோபி சொல்றாரு, பாக்யா சும்மா சத்தம் போட்டு கத்தாத பாக்யா, இந்த விஷயத்துல நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்கறதா கிடையாது. ஏன்னா இது நான் பெத்த பொண்ணு, என் குழந்தை இனியா சம்பந்தமான விஷயம். கண்டிப்பா அந்த ஆகாஷ் இங்க இவ பக்கமா திரும்பி கூட பார்க்க கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான் இப்படியெல்லாம் நான் நடந்துட்டேன். ஆனா எனக்கு மனசுக்கு திருப்தியா தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அடிச்ச அடியில அவன் கண்டிப்பா இனியாங்கிற பேரவே மறந்துருக்கணும் இல்லடா செழியா அப்படின்னு கேட்கிறாரு சந்தோஷமா கோபி. உடனே செழியனும் சொல்றாரு, ஆ ஆமா டாடி, பின்ன சின்ன அடியா அடிச்சோம் அப்படின்னு சந்தோஷமா ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. உடனே பாக்யா சொல்றாங்க, டேய் உங்களுக்கெல்லாம் வாயால பேசி பதிலடி சொன்னா பத்தாது, உங்களுக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன் இருங்க, இப்பவே போலீஸை அழைச்சு உங்க ரெண்டு பேர்த்தையும் முட்டிக்கு முட்டி நீங்க எவ்வளவு ஆகாஷம் அடிச்சிருப்பீங்களோ அதுக்கு வட்டியும் முதலுமா சேர்த்து உங்களை அடிச்சு உள்ள லாக்கப்ல தள்ள வைக்கல என் பேரு பாக்யா கிடையாதுடா. அது மட்டும் கிடையாது, நான் செல்வியையும் ஆகாஷையும் இங்கே தான் ஹாஸ்பிட்டலில் இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி இங்கே வீட்டில் தான் கூட்டிகிட்டு வந்து வைக்க போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க. அதுவும் சாதாரணமாக நான் கூட்டிகிட்டு வந்து வைக்கல, இனியாவையும் இதே வீட்டில் தான் நான் வைக்க போகிறேன். ஏன்னா இந்த இடத்துல நான் ஆகாஷை முழுமையாக நம்புகிறேன். என்னதான் ஏழையாக இருந்தாலும் ஆகாஷ் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா செல்வி பெத்த பையன், செல்வி என்றைக்குமே ஒருத்தங்க நம்பினவங்களுக்கு துரோகம் பண்ணதே கிடையாது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா செல்வி கூட பழகி இருக்கேன். அதனால் எனக்கு செல்வி மேலேயும் ஆகாஷ் மேலேயும் நல்லா நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் கிடையாது, இங்கே ஆகாஷ்க்கு நீங்கள் பண்ணின தப்புக்காக கூட்டிகிட்டு வந்து வச்சு நான் தான் எல்லா ஹெல்ப்பும் பண்ணி அவனை பார்த்துக்க போகிறேன். என்ன செழியா திடீர்னு ஒரே ஷாக்காக இருக்கா நான் எடுத்திருக்கிற முடிவு?
நீங்கள் எனக்கு எப்படி ஒரு இப்படி ஆகாஷை அடித்து அதிர்ச்சி கொடுத்து என்னை கவலைப்பட வைக்கணும்னு நினச்சிங்களோ அதுக்கு சரியான பதிலடி கொடுத்து நான் யாருன்னு உங்களுக்கெல்லாம் நிரூபிக்க வேண்டாம். அதனால தான் இந்த பாக்யா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் பாக்யா என்ன சொல்கிற, பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்தில் பக்கத்தில் வைக்கிறேன்னு சொல்கிறியா? இனியா இருக்கிற வீட்டில் ஆகாஷை கொண்டுட்டு வந்து வச்சீங்கன்னா ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் காதல் அது இதுன்னு பழகித்தானே குடும்பத்தோட மான மரியாதை எல்லாம் கப்பல் ஏறுறதுக்கு முன்னாடி நல்ல வேளை ஏன் புள்ள ஆ கோபி கையும் களவுமா அங்கே ஹோட்டலில் இவங்க ரெண்டு பேரும் பேசி பேசி சிரிச்சுக்கிட்டு சாப்பிட்டு இருக்கும் பொழுது பிடிச்சிட்டு வந்துட்டான். ஆனால் அதையும் கெடுக்கிற மாதிரி திரும்பவும் இங்கே அந்த செல்வியையும் ஆகாஷையும் கொண்டுட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கிறேன்னு சொல்கிற, உனக்கு அவ்வளவு என்ன திமிர் பாக்யா அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா சொல்கிறாங்க, என்னத்த சொன்னீங்க, எனக்கு திமிரா? அப்போ உங்கள் புள்ள இன்னைக்கு ஆகாஷ் வீட்டில் போய் பண்ணதுக்கு பேர் என்னவா? பண திமிரு தானே. நம்மக்கிட்ட பணம் இருக்குது, யாருமே அடங்கி போயிடுவாங்க, யாரை வேணும்னாலும் விலை கொடுத்து வாங்கிடலாம் தானே. அதனால தான் இவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ நான் ஸ்டேஷனுக்கு போக போகிறேன். ஸ்டேஷனுக்கு போய் அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டரை கையோட பிடிச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் கண்டிப்பாக அங்கே ஆகாஷ் கிட்ட என்கொயரி கேட்டு செல்விக்கிட்டையும் என்கொயரி பண்ணி இந்த ரெண்டு பேர்த்தையும் உள்ளே தள்ளுறதுக்கு நானே முதல் ஆளாக எவ்வளவு சாட்சிங்களை திரட்ட முடியுமோ திரட்டி கண்டிப்பாக ஆகாஷ்க்கு சப்போர்ட்டாக இருப்பேன். அப்படி இவங்க ரெண்டு பேர்த்தையும் போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போய் வச்சு லாக்கப்பில் அடித்து அடித்து உதச்சு அங்கே ரத்தம் இவங்களோட ரத்தம் சிந்தலைன்னா அப்போ ஆகாஷ்க்கு நீதி கிடைச்சதாவே அர்த்தம் கிடையாது. அது மட்டும் இல்லை, அப்படி நான் பண்ணலைன்னா என் பேர் பாக்யா இல்லைன்னு நானே முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இனியா கேட்குறாங்க பாக்யா கிட்ட வந்து, அம்மா இப்போ எப்படி இருக்கான் ஆகாஷ்? உடனே பாக்யா சொல்கிறாங்க, இனியா ஆகாஷ் இப்போ ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கான், ஆனாலும் இவங்க அடித்த அடி சின்ன அடி கிடையாது, அதனால் இவங்களுக்கு நம்ம யாருன்னு காமிக்க வேண்டாம். மெயினாக செல்வி ஏழைன்னு சொல்லி தானே இவ்வளவு ஒரு இலக்காரமாக இவங்க ரெண்டு பேரும் ஆகாஷ் மேலே கை வச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் செல்வி யாருன்னு இவங்களுக்கு காமிச்சே ஆகணும். கண்டிப்பாக செல்விக்கு மனசு வராது இவங்க ரெண்டு பேர்த்தையும், அதுவும் செழியனை அவ தூக்கி வளர்த்த புள்ள கண்டிப்பாக அங்கே லாக்கப்பில் கொண்டுட்டு போய் விட்டு அடி வாங்குறதுக்கெல்லாம் செல்வி மனசு கண்டிப்பாக ஒத்துக்காது. ஆனால் நான் விடுறதா இல்லை இனியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே செனி வந்துடுறாங்க. ஆண்டி என்ன ஆண்டி சொல்கிறீங்க, செழியன் போய் அங்கே அடிச்சானா ஆகாஷை, அதுவும் பெட்டில் அட்மிட் ஆகிற அளவுக்கு ரொம்ப அடி கொடுத்துட்டாங்களா, பாவம் இப்போ எப்படி இருக்கான் ஆகாஷ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே திரும்பி செழியனை பார்த்துட்டு பேசுகிறாங்க ஜெனி. ஏய் நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, நான் உன் கூட வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையே பாக்யா ஆண்டிக்காகத்தான்டா, அதுவும் பாக்யா ஆண்டி புள்ள அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை என் வீட்டில் கூட்டிகிட்டு போய் வச்சாவது இத்தனை நாளாக வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நீ ஆகாஷை அடிச்சதுலேருந்தே தெரியுது திரும்ப திரும்ப கோபிநாத்தோட சன்னு தான் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டே இருக்கடா செழியா.
நீ
அதனால உன் கூட உன் முகத்துல முழிக்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதனால இனிமேல் நீ இங்கே இருக்கிறத விட லாக்கப்பில் இருக்கிறது தான் சரி. ஆண்டி சொன்ன மாதிரி. ஆண்டி வாங்க, நானும் வரேன் உங்கள் கூட ஸ்டேஷனுக்கு. ஏன்னா ஆகாஷ்க்கு இவங்க கொடுத்துருக்க தண்டனை மிகப்பெரிய தண்டனை. பாவம், அவனும் சாதாரணமாக ஒரு வயசில் வயசு கோளாறுல தானே இனியாவை லவ் பண்ணியிருக்கான். அதுவும் அவனா லவ் பண்ணலையே, இனியா தானே வழிய வழிய போய் ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணேன்னு அவளே ஒத்துட்டா. அதுக்கப்புறம் நம்ம ஆகாஷை தப்பு சொல்கிறதுக்கு என்ன ஆண்டி இருக்குது? திரும்ப திரும்ப ஆகாஷ் இனியாவை டார்ச்சர் பண்ணி இருந்தா நம்ம அதுவும் அவனை அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. அவன் மேலே லீகலாக தான் நம்ம ஆக்ஷன் எடுக்க முடியும் கம்ப்ளைண்ட் பண்ணி. அதை விட்டுட்டு அவனை அடித்து உதச்சி இவங்களோட திருப்திக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் அவனை ரத்தம் சிந்த வச்சு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற அளவுக்கு நடந்துட்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம பாடம் புகட்டியே ஆகணும் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியும் பாக்யாவும் அங்கே இருந்து கிளம்பி ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. பின்னாடியே ஓடுற ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் பாக்யா, என்ன ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியா? வேண்டா பாக்யா வேண்டா, ஏன் மறுபடியும் கேஸு ஸ்டேஷன் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டே பின்னாடி ஓடுற ஈஸ்வரியை கொஞ்சம் கூட சட்டை செஞ்சுக்காம அப்படியே வேக வேகமாக ஜெனியும் பாக்யாவும் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து கையோட அங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக்கியிருக்கிற ஆகாஷ் கிட்ட கூட்டிட்டு போகிறாங்க. ஆகாஷ் சொல்கிறாரு பாக்யா கிட்ட, ஆண்டி வேண்டாம் ஆண்டி, ஏன்னா பாவம் இனியாவும் சேர்ந்து ஃபீல் பண்ணுவா, அவங்க டேடியையும் அண்ணனையும் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்னு உறுதியாக சொல்கிறாரு ஆகாஷ். செல்வியும் அக்கா வேண்டாக்கா, செழியன் தம்பி அங்கே லாக்கப்பில் போய் அடி வாங்குறத என்னால் சகிச்சுக்க முடியாது நன்றி விசுவாசத்தோட சொல்கிறாங்க செல்வி. உடனே பாக்யா பக்கத்தில் நிற்கிற செழியன் கிட்ட சொல்கிறாங்க, ஏய் செழியா பாத்தியா, இதுதான் செல்வியும் ஆகாஷும். நீயும் உன் அப்பாவும் மாதிரி கேடு கெட்ட வேலைங்களை யாருமே செய்ய மாட்டாங்க, ஆனாலும் நான் விடுறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செல்வி இதில் ஒரு கையெழுத்து போடு, என் மேலே உண்மையிலுமே நீ மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கிறதா இருந்தா ஆகாஷ் நீயும் இதில் சைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கோபி மேலேயும் செழியன் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து லாக்கப்பில் இழுத்துட்டு தள்ளி அடி வெளுக்க சொல்கிறாங்க பாக்யா.